தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சியினரும் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இக்கூட்டத்துக்கு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமை தாங்கினார். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், முதன்மை செயலாளர் கே ஏ நேரு, பொருளாளர் டி ஆர் பாலு, அமைச்சர்கள் உள்ளிட்ட எழுபத்தி ஆறு மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். சென்னை கலைஞர் அரங்கில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடங்கியுள்ளது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலாவதாக ஜம்மு காஷ்மீர் தாக்குதலில் இறந்தவர்கள் மற்றும் போப் ஆகியோருக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியின் திட்டங்கள் குறித்து ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்களில் கூட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திராவிட மாடல் அரசின் ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் மக்களின் மகத்தான பேரன்பை பெற்ற இந்தியாவிற்கே ரோல் மாடலாக செயல்படும் கழக தலைவர் மற்றும் முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டு. பவள விழா கண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கழக தலைவரின் அறிவுறுத்தலின் பேரில் கூடல் மாநகரில் ஜூன் ஒன்றாம் நாள் கூடுகிறது. அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்தும் மத்திய பாஜக அரசின் அதிகார அத்துமீறலுக்கு கண்டனம். திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மீது பழிவாங்கும் நடவடிக்கைக்காக அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை மத்திய பாஜக அரசு பயன்படுத்துவதை திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்தின் துணை கொண்டு துணிச்சலுடன் எதிர்கொண்டு ஏற்கனவே கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னபடி அமித்ஷா அல்ல, எந்த ஷா வந்தாலும் அவர்கள் எத்தனை பரிவாரங்களை சேர்த்து கொண்டு வந்தாலும் அதனை எதிர்த்து நீதியை நிலைநாட்டிடவும் மக்கள் நீதிமன்றத்தில் ஒன்றிய பாஜக அரசின் அதிகார அத்துமீறலை எடுத்துரைத்திடவும் இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. பின்னர் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், நம்முடைய பலமே நம்முடைய கழக கட்டுமானம்தான். இத்தகைய நிர்வாக கட்டமைப்பு எந்த கட்சிக்கும் கிடையாது. அந்த கட்டமைப்பை காலந்தோறும் புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறோம், இருக்க வேண்டும். தடங்கள் என்பது எப்போதும் இருக்கும். அதை உங்களிடம் இருக்கும் உழைப்பால் வெல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பாஜக தமிழ்நாட்டில் எப்படியாவது காலூன்ற நினைக்கிறது. அதற்கு அனைத்து விதமான அச்சுறுத்தலையும் செய்து அதிமுகவை அடக்கிவிட்டது. பழனிசாமிக்கும் வேறு வழி இல்லை. பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சொந்த கட்சியில் அவர் தலைமைக்கு சிக்கல் வரும் என்று பயப்படுகிறார். அதனால் பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொண்டு விட்டார். நாம் எல்லா காலகட்டத்திலும் இது போன்ற சோதனைகளை எதிர்கொண்ட இயக்கம்தான். அரசியல் ரீதியாக நம்மை வெல்ல முடியாதவர்கள் இது போன்ற மிரட்டல்கள் மூலமாக அசிங்கப்படுத்த நினைப்பார்கள்.
அவர்களது அரட்டல், மிரட்டல், உருட்டல் அனைத்துக்கும் உண்மையான காரணம் என்ன என்பது மக்களுக்கு தெரியும். எனவே பாஜகவின் அச்சுறுத்தலை அரசியல் ரீதியாக நாம் எதிர்கொள்வோம். அமைச்சர்கள் இனி சென்னையில் இருப்பதை விடவும் மாவட்டங்களில் அதிக நாட்களை செலவிடுங்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஊராட்சி வார்டு வாரியாக செல்ல வேண்டும். வேட்பாளர் யார் என்பதை தலைமை கழகம் முடிவு செய்யும். வெற்றி பெறுபவரை வேட்பாளராக நிறுத்தப்படுவார். திறமை வாய்ந்தவர் நிறுத்தப்படுவார். அவரை சட்டமன்றத்துக்கு தகுதி உள்ளவராக தேர்வு செய்ய உழைக்க வேண்டியது தங்களது கடமை. பவள விழாவை கொண்டாடிய கழகம் ஆறாவது முறையாக ஆட்சியில் அமர்ந்திருக்க காரணம் கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தான் என்பதை நான் அனைத்து இடங்களிலும் சொல்லி வருகிறேன். கடந்த ஏழு ஆண்டுகளாக நாம் எதிர்கொண்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றியை பெற்று வருகிறோம். இந்த வெற்றிக்கு காரணம் தமிழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான். இத்தகைய நன்றி உணர்வோடு தான் நாம் செயல்பட்டு வருகிறோம் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.